வணக்கம். நமது ஸ்மார்ட் அர்பன் ஃபார்மர்ஸ் குழுவோட garden tour with Shanthi இந்த ப்ரோக்ராம்க்காக இன்னைக்கு நம்ம குரூப்போட மெம்பர் திருமதி லக்ஷ்மி அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். தொடர்ந்து லக்ஷ்மியோட பேசுவோம். வணக்கம் லக்ஷ்மி.
வணக்கம்ப்பா.
லக்ஷ்மி, இது எந்த இடம்? நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
இது வந்து மணலி புதுநகர் பக்கத்தில் ஒரு 2 ஸ்டாப்பிங் தாண்டி சுப்பாரெட்டிபாளையம்ன்ற இடத்துல இருக்கேன் நான்.
எவ்வளோ நாளாக இந்த தோட்டம் வச்சுருக்கீங்க லக்ஷ்மி?
ஒரு 6 வருஷமாக வச்சுட்ருக்கேன்.
என்னென்ன வச்சுருக்கீங்க?
19ல் ஆரம்பித்தது.
என்னென்ன மாதிரி செடியெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க?
எல்லாமே செடி வச்சுருக்கேன். கத்திரிக்காய், பூச்செடி, அப்புறம் மிளகாய், தக்காளி எல்லாமே வச்சுருக்கேன் நான். இப்போ நாற்று போட்டிருக்கேன். ஏன்னா ஃபர்தராக ஃபஸ்ட்டு இருந்த செடியோட ஃபஸ்ட்டு இருந்தெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நாற்று புதுசாக போட்டிருக்கேன். அதெல்லாம் வைக்கணும். இப்போ இருக்க செடி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். பூச்செடி அடினியம், செம்பருத்தி, மல்லி, அந்தி மல்லி எல்லாமே வச்சுட்ருக்கேன் நான்.
அப்படியே உங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடியெல்லாம் பார்க்கலாமா?
செம்பருத்தி, மிளகாய் செடி பாருங்கள். இப்போ தான் நல்லா மழை பெஞ்சதுனால நல்லா தளிர் விட்டு பூவெல்லாம் பூத்து நல்லா காய்ச்சிருக்கு. இப்போ தான் அந்த பூ நிறைய இருக்குது.
ஓ, இது இது
கட் பண்ணி கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி கட் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது லாலிபாப்.
ஓகே.
இதுவும் டேபிள் ரோஸில் சேர்ந்தது தான். நிறைய பூக்கும். இப்போ சாமி கொஞ்சம் பறிச்சிட்டேன். இது ஜெனியா, மேரிகோல்டு. இது வந்து விதைக்காக விட்டுருக்கேன் நான். காய் பாருங்க. கத்திரி
கத்திரியெல்லாம் எப்படிப்பா டெய்லி சமையலுக்கு கிடைக்குமா?
டெய்லி இருக்காது, ஒரு 2 நாளைக்கு ஒருக்க அந்த மாதிரி காய் இருக்கும்போது சமைச்சிட்டுருப்பேன். எல்லாம் ஹார்வெஸ்ட் இப்போ பண்ணியாச்சு, அதனால் 1-2 இருக்குது.
ஓகே
அவ்வளோதான். இப்போ சிண்ட்ரலா பாருங்கள். மழை பெஞ்சதுன்னா நிறையா வரும்.
ஓகே.
கொஞ்சம் விட்டு இடைவெளி விட்டதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது பூ. இது எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க, மல்லிகா அக்கான்னு சொல்லிட்டு ஸ்மார்ட் அர்பன் தான் எனக்கு கொடுத்தாங்க. வச்சுருக்கேன் இன்னும் பூக்களை. அடீனியம் வெண்டைக்காய் இப்போ தான் நாற்று போட்டது, இப்போ தான் வந்துட்டுருக்கு.
சரி, இது என்ன லக்ஷ்மி, இது எதுக்காக இந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்கீங்க?
இது வந்து நம்ம மண் கலவையில் சேர்க்கறதுக்காக அதில் கொஞ்சம் காஞ்சி இலையெல்லாம் போட்டு அப்படியே மக்கிறதுக்காக வச்சுருக்கேன்.
ம்.
நம்ம தொட்டி தயார் பண்ணும்போது அதை செடி வைக்கிறதுக்கு நாற்று இது பண்ணும்போது அதை கலந்து வச்சிருவேன் நான். இது வந்து எல்லோ கலரு, இது மொட்டு இப்போ தான் இது.
ஓகே.
இது வந்து ஒயிட் நாட்டு ரோஸு.
ரோஸு.
எல்லாம் பூவெல்லாம் பறிச்சிட்டேன், அதனால் வெறும் செடி தான்.
காய்கறிகளுக்கு தனியாக பந்தல் மாதிரி போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா? அந்த ஓரத்துலேயே அப்படியே பந்தல் வச்சிட்டீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே. இன்னும் வந்து நிறைய செடி போடணும்.
ஆமாம், இன்னும் நாற்றெல்லாம் வச்சுருக்கிறேன், இன்னும் போடணும்.
ம்.
மழை பெஞ்சுனா கண்டிப்பாக போட்டுருவேன்.
இது என்ன ரகம் இந்த கத்திரி?
இது வந்து கருப்பு கத்திரியிலேயே சின்னது, நீட்டு பக்கை.
ஓகே.
பறிச்சிட்டேன். இது பிஞ்சு இப்போ தான் இருக்குது. இது வந்து இன்றைக்கி தான் பேஷன் ஃப்ரூட்டோட பூ இன்றைக்கி தான் பூத்துது. இது மொட்டு இப்போ தான் வருது, பார்க்க அழகாக இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் பாவக்காய். நிறைய பேஷன் ஃப்ரூட்டோட மொட்டுங்க இருக்குது. இந்த இதில் சின்ன பேக்லேயே நான் வச்சுருவேன் பாவக்காய்.
ம்.
2-3 வைக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையானது கிடைக்கும். இன்னும் வைக்கணும், இப்போ தான் வச்சுருக்கேன், இப்போ தான் கொடியேறுது. இது வந்து ரோஸ் கலர்.
ஓகே. இப்போ நீங்கள் வீட்டுக்கு தேவையான கத்திரி, மிளகா, வெண்டைக்காய் இதெல்லாம் வீட்டிலேருந்தே எடுத்துக்கிறீங்க.
இன்னொரு நாற்று போட்டிருக்கேன். வெண்டைக்காய் வீட்டிலேருந்து தோட்டத்துலேருந்தே எடுத்துக்கிறேன்.
ஓகே.
இது வந்து சுண்டைக்காய்.
ஓகே.
இப்போ தான் இந்த நாற்று போட்டது. கொத்தவரங்காயில் அங்கே 2 இருக்குது, இது ஒன்று வச்சுருக்கேன்.
ம்.
இது தக்காளி, ஏன்னா வெயில் தாங்காதுன்னு சொல்லிட்டு நிழலில் வச்சுருக்கேன்.
ம்.
இது டேபிள் ரோஸ். இது வெண்டைக்காய். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு எடுக்கணும், அது கொஞ்சம் இதுவாக இருக்குது டைமிங். இது ஒரு மிளகாய் செடி.
ஓகே.
இது வந்து
டிராகன் என்ன கலர்ப்பா அது?
டிராகன் ஃப்ரூட்,
ஒயிட்டா, பிங்கா, என்ன கலர் வச்சுருக்கீங்க?
பிங்க்குன்னு தான் கொடுத்தாங்க. கட்டிங் வச்சு வளருது இப்போ தான்.
ஓகே. ஓகே,
இது கொஞ்சம் பெரிய இதில் மாற்றணும்.
மாற்றணும். இப்போ அந்தி மந்தாரை
ஆமாம், இது கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது, உடஞ்சி போச்சு, அதனால் சின்னதாக இருக்குது.
உடஞ்சிருச்சு. ஓகே.
கீழேயும் இருக்குது, கீழே எல்லாம் பூக்காமலும் இருக்குது, பூத்து.
இது வந்து வெள்ளை கலராப்பா?
ஆமாம், ஒயிட் கலர் அந்த மாதிரி.
ஒயிட். ஓகே. நீங்கள் என்ன மாதிரியான உரம்லாம் இதுக்கு இந்த செடிங்களுக்கு கொடுப்பீங்க? உங்கள் செடியை பார்க்கும்போது நல்லா செழுமையாக இருக்குது. இந்த மிளகாலாம் பார்க்கும்போது ரொம்ப செழுமையாக இருக்குது. நீங்கள் இதுக்கு என்ன மாதிரியான உரங்கள் கொடுக்குறீங்க?
காய்கறி கம்போஸ்ட்டும் தொழு உரம் தான் கொடுக்குவேன்ப்பா நான். எப்பயாவது வந்து மழை இல்லாத இருக்கிற நேரத்தில் தான் அந்த இதெல்லாம் கொடுப்பேன். மழை இருந்தால் கொடுக்க மாட்டேன் அவ்வளோவா.
ஓகே.
மீன் அமிலம் தெளித்து விடுவேன்ப்பா.
மீன் அமிலம் நீங்களே தயார் பண்ணுறீங்களா?
நானே பண்ணி தெளித்து விடுவேன்ப்பா.
தெளிச்சு விட்றீங்க.
அது மாதிரி கொய்யாப்பழம் மரம் இருக்கிறதுனால அது வேஸ்ட்டாக கிளி கடிச்சது கீழே விடுறதெல்லாம் வச்சு நாட்டு சர்க்கரை போட்டு கொய்யாப்பழ கரைசல் பண்ணி அதையும் ஒரு 30 டேஸ் நொதிக்க வச்சு ஸ்ப்ரே பண்ணுவேன்ப்பா. நல்லா வரும் செடிங்க.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கொடுப்பீங்க?
15 டேஸ்க்கு ஒன்ஸ் கண்டிப்பாக கொடுப்பேன்ப்பா.
ஓகே.
அளவு கம்மியாவது கொடுப்பேன்.
இது
இது வந்து சங்குப்பூ லாவெண்டர் கலர் விதை இருந்தது மதை வந்தால் சீட் ஷேரிங்கில் பகிர்றதுக்காக வச்சுருக்கேன்.
சீட் ஷேரிங் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, சீட் ஷேரிங்னா எங்கே எப்போ பண்ணுவீங்க?
நான் ஸ்மார்ட் அர்பனில் இருக்கேன். அந்த குழுவில் வந்து இயர்லி ட்வைஸ் பண்ணுவாங்க, அண்ணா நகர் பார்க்கில் பண்ணுவாங்க. அதில் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் சேகரித்த விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்து அவங்களும் அவங்க கொண்டு வர்றதையும் நாங்கள் பகிர்ந்து அப்படி தான் செடியை வந்து நாற்று போட்டு வச்சுருக்கோம். இப்போ இல்லாதவங்க இருக்கவங்கக்கிட்ட கொடுப்பாங்க, வாங்கிப்பாங்க, கொடுப்பாங்க. என்ன இந்த ஆமாம், இவன் பேர் மேக்கு.
இவங்கெல்லாம் உங்கள் பெட்டா? மேக், ஹாய் மேக். கீழே சத்தம் போடுறவங்க.
அவன் அஸ்கி அஸ்கி ராக்கி சோட்டு.
மாடியில் நெல்லி மரம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம் சிஸ்டர், இது 2 இயர்ஸ் ஆகுது. கொஞ்சம் தொட்டி மாற்றணும், தொட்டி மாற்றுறதுக்காக வெயிட்டிங். மாற்றினா நல்லா.
அப்புறம் தோட்டத்தில் வேறு என்ன ஸ்பெஷல்? உங்கள் தோட்டத்தில் என்ன மாதிரியான செடியெல்லாம் வச்சுருக்கீங்க?
யானை நெரிஞ்சில் வச்சுருக்கேன். இது வந்து சிறுநீரகத்துக்கு கல்லுக்கு வந்து மூலிகை வந்து நல்லா க்யூர் ஆகும்னு சொல்லுவாங்க, மெடிசனல். அதனால் வச்சுருக்கேன் நான். இது பாருங்க,
எனக்கு தெரிஞ்சு மாடி தோட்டத்தில் யானை நெரிஞ்சல் நீங்கள் மட்டும்தான் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இப்போ எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை.
ஏன்னா அது மூலிகையாக இருக்குது. பார்க்க பத்ததுக்கு இதோட பூ வந்து அழகாக இருக்கும். இன்றைக்கி மொட்டு தான் இருக்குது, எல்லாமே இதுவாகிடுச்சு. அப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு வச்சுருக்கேன்.
ம்.
ஒரு வாட்டி எடுத்துட்டேன். இது வந்து செகண்ட் டைம் வச்சுருக்கிறேன் நான். இது சில
எவ்வளோ எவ்வளோ ஹார்வெஸ்ட் கொடுக்கும்ப்பா அந்த தொட்டியில்?
இதில் ஒரு 6 கிழங்கு 5 கிழங்கு சின்னது தான் போதும், எனக்கு தேவைக்கேற்க போதும்.
போதும்.
அதனால தான் மாற்றாமல் வச்சுருக்கேன் நான். இது நாற்று வந்து இப்போ போட்டது. மழை வந்தோடனே கொஞ்சம் தழுத்து வந்திருக்கு. கத்திரியும் இதில் ஒரு அடினியம் இருக்குது. அப்புறம் வந்து மிளகா போட்டிருக்கேன். இது வந்து இருவாச்சி மல்லி. தொட்டியெல்லாம் சின்னதாக இருக்கவே கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூக்கும்.
ம்.
சரி, இடம் இருக்கிற வரைக்கும் நான் அதிலேயே மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இப்போ தான் மொட்டு வச்சிருக்கு, புளிமேரியா புடிக்கா.
ப்ளூமேரியா.
அப்புறம் வந்து பப்பாளியும் அதே மாதிரி தான், அதெல்லாம் மாற்றணும். சரி, வளர வளர்க்க வரட்டும், அப்புறமேட்டு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு.
இது ஒரு மிளகாய் செடி.
ஓகே ஓகே லக்ஷ்மி, இடம் வந்து சின்னதாக இருந்தாலும் அந்த சின்ன இடத்துலையே வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வச்சுருக்கீங்க, பூச்செடி வச்சுருக்கீங்க, பழச்செடி வச்சுருக்கீங்க, அரிய வகை மூலிகை வச்சுருக்கீங்க. ரொம்ப அழகாக இந்த சின்ன இடத்தையே ரொம்ப நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி ரொம்ப நல்லா இந்த மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கீங்க. இதுக்கு மேலேயும் இன்னும் நிறைய நாற்றெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்து இந்த மாடி தோட்டத்தில் இன்னும் நல்ல சிறப்பான அறுவடை எடுக்கணும்னு சொல்லி இந்த பேட்டியை முடிச்சுக்கலாம் லக்ஷ்மி.
தேங்க்யூப்பா.
Happy gardening.
Happy. பறிச்சுட்டு இது ஒன்றே மட்டும், இது ஒன்று மட்டும் இப்போ இருக்குது.
என்ன ரக கத்திரிப்பா அது?
இது வந்து கோவை வரிக்கத்திரி, பக்கத்தில் கோவை வரிக்கத்திரிப்பா. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் பறித்தேன். மிச்சம்லாம் மூலிகை செடின்றது இதில் பூ வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதனால நான் பூக்காக வளர்க்குறேன். தேவைப்பட்டால் இதையும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. வச்சுட்டிங்களா?
ம்
காரமணி. ஐயோ, இதை மறந்துட்டேன் நீங்கள்.
சூப்பர். ம்
இது மணித்துத்தி. இதுவும் வந்து மூலிகை செடி தான். இது தரையிலேயும் மிளகா செடி வச்சுருக்கேன். என் முகம் தெரியுமா? இல்லைல்ல. தரையிலேயும் மிளகா செடி வச்சுருக்கேன். அது நல்லா மழை பெஞ்சோடனே கொஞ்சம் பிஞ்சு விட்டுருக்கு.
நிறைய காய்ச்சிருக்கேப்பா. இது என்ன ரகம்? இல்லை வீட்டில் நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுறது?
நார்மல் சமையலுக்கு யூஸ் பண்ணுறது தான். இது காஷ்மீர் சில்லியா என்னன்னு தெரியலப்பா. ஆனால் காரமே இல்லை.
ஆ, காஷ்மீர் சில்லியாக தான் இருக்கும்.
என்ன பண்ணலாம்? காஷ்மீர் சில்லி. இது மிளகா தூள் அரைக்கிறதுக்கு வாங்கினதுலேருந்து அந்த விதையை போட்டேன். இது வந்திருக்கு.
ரொம்ப நல்லா வந்திருக்குப்பா.
பறிக்கிறதுனால பழம் இதாகிடுச்சு.
ஓகே, இந்த செம்பருத்தி தான் நீங்கள் நிறைய பூ போடுறதா?
ஆமாம், இது வந்து நாட்டு செம்பருத்தி தான். நான் இதுக்குன்னு எந்த ஸ்பெஷலும் இது பண்ணலை. ஒரு சின்ன கிளை வாங்கி வச்சேன். ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்கும். அப்புறம் விதை பருப்பப்போ என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கட் பண்ணி கொடுப்பேன். இப்போ புதர் மாதிரி ஆனதுனால கட் பண்ணியிருக்கேன். மழையில் தழுத்து பூ வந்திருக்குது. நிறைய பூக்கும். நான் வந்து
ரொம்ப அழகாக இருக்குப்பா, நிறைய பூவோட இருக்குது. ஓகே லக்ஷ்மி, உங்கள் வீட்டுக்கு வந்ததும் உங்கள் செடிகளை பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மாதுளை.
Happy gardening.
happy கார்டனிங்ப்பா.